Hi friends, welcome to Metro Story. Yes, எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வேணும்? எஸ், இதுக்கு வந்து நம்மளுடைய லட்சுமி பிரியா மேம் என்ன சொல்லியிருக்காங்க? As a Kaveri அந்த யமுனா அண்ட் கங்கா மூணு பேருக்குமே வந்து இதே கொஷின் தான். ஸோ இந்த கேம் வந்து நம்மளுடைய விஜய் டெலிவிஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ ரெகுலராக ஒரு கேம் ப்ளே பண்ணுறோம். இப்போ இவங்க மூணு பேருக்கு அந்த கொஷின் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா hello hello mic testing hello அப்படின்னு வந்து விளையாடுறாங்க. ஏம்மா அதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து ஜிம் பாய் அப்படின்னோடனே ஃபஸ்ட்டு தெரிச்சு ஓடுறது நம்மளுடைய யமுனா தான். யமுனா வந்து பின்னாடி ஓடிடுறாங்க. ரெண்டாவது அப்படியே சமாளிச்சுட்டு வந்து நம்ம காவேரியும் வந்து ஓடிடுறாங்க. மூணாவது கங்கா வந்து ஓகே ஜிம் பாய்க்கு நான் ஓகே சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் நம்மளுடைய மேடம் பின்னாடி போயிட்டு ஒரு க்யூட்டான ஒரு ரியாக்ஷன், ஓகே அப்படி இருந்தாலும் ஓகே தான் அப்படின்ற மாதிரி ஒரு ரியாக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க, க்யூட் எக்ஸ்ப்ரெஷனாக. ஸோ அவங்களுக்கு அடுத்து அந்த ஜிம்பாய்க்கு அடுத்து டால் பாய் அப்படின்னு வந்து கீழே பேரை போட்டது தான். ஸோ மூணு பேருமே வந்து ஐக்கியமாகிட்டு எஸ் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே ஆக்சுவலாக வந்து கையை கட்டுது, ஓகே ஓகே சம்மந்தம், நாங்கள் அடக்க உடக்கமான பொண்ணு அப்படின்ற மாதிரி போட்டாங்க. ஸோ இவங்க மூணு பேரும் அந்த ரியாக்ஷனை பார்த்து நம்ம விஜய் டிவி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கண்ணாடியே போட்டாங்க, வேறு லெவலுங்க அப்படின்ற மாதிரி கண்ணாடி மூணு பேர் கண்ணாடி போட்டு பார்ப்போம். சார் அப்புறம் சூபி பாய் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஃபஸ்ட்டு தெரிச்சு ஓடினது நம்மளுடைய யமுனா, வேலை பின்னாடி ஓடியே போயிட்டாங்க. அடுத்து நம்மளுடைய காவேரியை என்னென்னா தொப்பு மட்டும் இருக்கக்கூடாது, கன்னத்தில் சூபியாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக வந்து அப்படின்னு தான் நான் லைக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஆல்வேஸ் welcome அப்படின்ற மாதிரி நம்ம கங்கா வந்து எஸ் அக்ரி ஒத்துக்கிறேன் அப்படின்றத கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த ரியாக்ஷன்ஸ் தான் இப்போ பார்த்துட்ருக்கேன். நெக்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா, ஸோ சூபிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோக்ராம் அவங்க அப்லோட் பண்ணது வந்து கொஞ்சம் பிளர் ஆகிடுச்சு, அதனால் இமேஜ் வந்து கிளியராக இல்லைங்க, சரிங்களா? ஸோ அடுத்த லாஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களுக்கு தாடி வச்ச பையன் வேணுமா, தாடி இல்லாத பையன் வேணுமா அப்படின்னா, ஐயோ அப்படியா தாடி இல்லாதெல்லாம் ஒரு பையனா அப்படின்ற மாதிரி நம்மளுடைய எல்பி ரியாக்ஷன் தான், காவேரி ரியாக்ஷன். ஷாருக் கான் மட்டும் அக்செப்டட், மீதி யாரும் அக்செப்டட் இல்லை அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஃபன் மூமெண்ட்டை வந்து சூப்பராக வந்து நம்ம விஜய் டெலிவிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னும் கொஞ்சம் அப்லோடில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது, அதனால சரியாக வரல அடுத்தடுத்த கொஷின். ஓகே, அடுத்த நான் அப்டேட் வந்து அது கிளியராக வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அந்த அப்டேட் உங்களுக்கு கொடுக்குறேன், சரிங்களா? ஆஸ் ஆஃப் இவங்க சிஸ்டர்ஸ் வந்து சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணி ஒரு நமக்கு ஒரு ஷார்ட் கொடுத்துருக்காங்க. அதை நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.